அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. நான் உங்கள் DrSTAR ANAND ram பேசுகின்றேன். உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிறைந்திருக்கட்டும், நிலைத்திருக்கட்டும். வாழ்க பணமுடன். பல்வேறு விதமான ரகசியங்களை தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதில் பௌர்ணமி பற்றிய ஒரு உன்னதமான மற்றொரு பதிவு தான் இந்த பதிவு. பௌர்ணமி அன்று எந்த பூஜையை செய்தால் சிறப்பு என்பதைத்தான் இந்த பதிவில் பதிவிடுகின்றோம். பௌர்ணமி தினங்களில் அம்பிகை வழிபாடு மிகச்சிறந்தது. சித்தர்கள் அனைவருமே அம்பிகையை, தேவியை, சக்தியை கும்பிட்டார்கள். காரணம் என்ன? அங்குதான் இருக்கின்றது பராசக்தியும் பிரபஞ்ச சக்தியும். அதுபோல் நாமும் அதே பௌர்ணமி அன்று அம்பிகையை வணங்குவதால் மிகச் சிறப்பு. அதுவும் ஒவ்வொரு கிழமைகளில் வரக்கூடிய, ஒவ்வொரு நாள்களில் வரக்கூடிய பௌர்ணமிக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்கின்றது. அந்த சிறப்பை பற்றிய ஒரு பதிவு தான் இந்த வீடியோவே. ஸோ அந்த பதிவை பற்றி தான் சொல்கிறோம். ஒவ்வொரு கிழமை நாட்களிலும் வரும் பௌர்ணமியில் அம்பிகையை எவ்வாறு வழிபட்டால் சிறப்பான பலன் கிட்டும் என்பதை பற்றிய பதிவு இது. சித்தர்களின் வாக்கு. நான் அதுக்கு ஒரு ஃபார்வேர்டு SMS பண்ணுறேன். ஸோ சித்தர்கள் சொன்னதை அவர்கள் மூலமாக நான் உங்களுக்கு சொல்கின்றேன். ஞாயிற்றுக்கிழமையில் வரும் பௌர்ணமி அன்று அம்பிகைக்கு சிகப்பு ஆடை அணிவித்து செந்தாமரை மலர்கள் சூட்டி செந்தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்ய வேண்டும். செவ்வாழை பழம், சர்க்கரை பொங்கல் நிவேதனமாக தர வேண்டும். அவ்வாறு வழிபடும் போது தீராத நோய்கள் எல்லாம் தீரும். இப்படி பூஜை செய்பவரை எந்த நோயும் அணுகாது. இது ஞாயிற்றுக்கிழமை அம்பிகை கோயிலில் செய்ய வேண்டிய பரிகாரம். திங்கட்கிழமையில் வரும் பௌர்ணமி என்று அம்பிகைக்கு ஆரஞ்சு நிற உடையணிந்து மந்தாரை மல்லிகை மலர்களை சாற்றி இதே மலர்களினால் அர்ச்சனை செய்து வழிபட வேண்டும். இவ்வாறு வழிபடும் பொழுது சகல ஐஸ்வர்யங்களும் கிட்டும், செய்யும் தொழில் உயர்வு, வேலை வாய்ப்பு கிட்டும். திங்கட்கிழமை வருகின்ற பௌர்ணமி என்று செய்பவர்களுக்கு ஐஸ்வர்யங்கள் அதிகரிக்கும். ஆரஞ்சு நிற ஆடையை அணிந்து மந்தாரை மல்லிகை மலர்களை சாற்றி இதே மலர்களினால் அர்ச்சனை செய்பவர்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களும் செய்யும் தொழில் உயர்வும் வேலை வாய்ப்பும் கிட்டும். செவ்வாய்க்கிழமையில் வரும் பௌர்ணமி நாட்களில் அம்பாளிற்கு வெண்பட்டாடை அணிவித்து செவ்வரளி பூ, சிகப்பு நிற பூக்களினால் அர்ச்சனை செய்து சித்திரன்னம், தேன், பழங்கள் நிவேதனமாக படைத்து வழிபட வேண்டும்.
இதனால் வறுமை நீங்கும், கடன்கள் தீரும், கிரகதோஷங்களும் பில்லி சூனியமும் தீரும். புதன்கிழமைகளில் வரும் தினத்தில் பச்சை பட்டாடை அணிவித்து முல்லை நறுமணம் உள்ள மலர்கள் அலங்கரித்து அதே மலர்களால் அர்ச்சனை செய்து பால் பாயாசம் பலரசங்கள் பஞ்சாமிர்தம் நிவேதனமாக படைத்து வழிபட வேண்டும். அறிவு வளரும், கல்வியில் அளப்பரிய முன்னேற்றம் கிட்டும், ஞாபக சக்தி அதிகரிக்கும், சந்தான விருத்தி கிட்டும், சரஸ்வதி கடாட்சம் 100% அமையும். சரஸ்வதி கடாட்சம் இருந்தால்தான் லட்சுமி கடாட்சம் கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். வியாழக்கிழமையில் வரும் பௌர்ணமி தினத்தில் அம்பிகைக்கு மஞ்சள் நிற ஆடை அணிவித்து மஞ்சள் நிற பொன் நொச்சி பொன்னரளி நறுமணமுள்ள மலர்களால் அலங்கரித்து அதே மலர்களால் அர்ச்சித்து வழிபட வேண்டும். சுண்டல், தயிர் சாதம், பழங்களை நிவேதனமாக படைத்து வழிபட வேண்டும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும், வேலை உள்ளவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும், திருமண தடைகள் நீங்கும், சகல விதமான தடைகளும் நீங்கும், தேர்வுகளில் வெற்றி கிட்டும். வியாழக்கிழமையில் இவ்வாறு வழிபட்டாள். வெள்ளிக்கிழமையில் வரும் பௌர்ணமி நாட்களில் அம்பிகைக்கு பொன்னிற ஆடையை அணிவித்து மல்லிகை மலர்ச்சூட்டி மல்லிகை மலர்களால் அர்ச்சனை செய்து முக்கனிகள் கல்கண்டு பொங்கல் நிவேதனமாக வைத்து வழிபட வேண்டும். திருமணத் தடைகள் நீங்கும், பிரிந்த தம்பதியினர் ஒன்று சேர்வார்கள், பண வரவு அதிகரிக்கும், வார கடன் வசூலாகும், வராத கடனும் வசூலாகும். சனிக்கிழமையில் வரும் பௌர்ணமி தினத்தன்று அம்பாளிற்கு நீல நிற ஆடை அணிவித்து மறிக்கொழுந்து நீல நிற சங்குப்பூ, காக்கணம்னு சொல்லுவாங்க, சங்குப்பூ சாற்றி அதே மலர்களால் அர்ச்சரித்து காய்கறிகள், எள் அன்னம், பால், தேன், தயிர், நெய், கல்கண்டை நிவேதனமாக கொடுங்கள். நவகிரக தோஷங்கள் நீங்கும், கடன் தீரும், நோயில்லாத வாழ்வு கிட்டும். பௌர்ணமி தினத்தில் பூரண பக்தியுடன் முறைப்படி பூஜை செய்து வழிபாடு செய்பவர்களுக்கு கிரக தோஷங்களில் இருந்து விடுபட்டு நிம்மதியான ஆரோக்கியமான வாழ்வு நிச்சயம் கிடைக்கும். இந்த 7 தினங்களில் வரும் ஒவ்வொரு பௌர்ணமி என்றும் எந்த கிழமைகளில் வருகிறதோ அந்த கிழமைகளில் உங்கள் வீட்டுக்கு அருகில் உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய அம்பாள் கோயிலுக்கு சென்று நான் சொன்ன முறையில் வழிபாடு செய்யுங்கள். அவ்வாறு வழிபாடு செய்யும் பொழுது சித்தர்களின் வாக்குப்படி உங்கள் வாழ்வில் நீங்கள் நினைத்த காரியத்திற்கு அவர்கள் வழிநடத்துவார்கள். ஸோ அம்பாள் உபாசகர்கள் பல்வேறு ரகசியங்களை வைத்துள்ளார்கள். மகாகவி பாரதியாரும் கூட பராசக்தி உபாசகர்தான். விவேகானந்தரும் ராமகிருஷ்ணரும் காளி உபாசகர்கள்தான். அதுபோல் அம்பாள் உபாசகர்கள் எல்லாம் அதிசயங்களை கண்டிப்பாக பார்ப்பார்கள். ஸோ அம்பாளை நீங்கள் மறவாமல் இருங்கள். அம்பாளை பௌர்ணமி என்று தரிசனம் செய்யுங்கள்.
அம்பாள் பௌர்ணமி ரகசியங்களை தெரிந்து கொண்டீர்கள் அல்லவா? பௌர்ணமி என்றால் மனம் சம்பந்தப்பட்டது. அந்த மனதில் நீங்கள் தெய்வீக உணர்வான அம்பாளை வணங்குங்கள். உங்கள் வாழ்வில் அன்பும் ஆரோக்கியமும் சகல ஐஸ்வர்யங்களும் நிச்சயம் பெருகும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி. இதை பற்றி சந்தேகம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் போடுங்க. நேரம் ஒத்துழைக்கும் பொழுது உங்களுக்கு பதில்களை பதிவிடுகின்றேன். உங்கள் வாழ்வில் எல்லாம் செயல்கூடட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.